இன்பதுன்பம் அருத்தியே வினையறுப்பன். மருத்துவன், மருத்துவனாகிய இறைவன் மருத்துவனாவான். மண்ணுளே சில வியாதி, இவ்வுலகத்துள்ளார்க்கு உண்டாகிய சில வியாதிகளை அருத்தியோடும் திண்ணமாய் ஆதரவும் உறுதி உடையவனாய். திண்ணமாய் என்பதற்கு உறுதியுடையவனாய், அருத்தி என்பதற்கு ஆதரவு. அப்போ அந்த நோய்க்கு ஆதரவு செய்து என்ன செய்வானுங்க? உறுதியோட மருந்து கொடுப்பான். மருந்து கொடுக்கிற போது ரொம்ப முக்கியம். மருத்துவனுக்கு என்ன வேணும்? உறுதி வேணும். எதுக்கு உறுதி?
நோய் கண்டிப்பா தீர்த்துருவோம் அப்படின்னு.
சில நேரத்தில் அந்த நோயை தீர்க்கிற போது அந்த உயிர் துன்பப்படும். புரியுதுங்களா? ஐயோ துன்பப்படுதே அப்படின்னு மருத்துவன் நினைச்சானா நோய் தீராது. நம்ம போகிறோம், கையில் ஒரு கட்டி என்ன செய்வான்?
அறுவை சிகிச்சை.
அப்படியே திக்கி எடுப்பான், சீ வரும். நீங்கள் ஐயோ அம்மான்னு கத்துவோம். இரு இரு அப்படிதான், இல்லைன்னா எப்படி நல்லாகும் அப்படின்னு என்ன செய்வான்? நீங்கள் துன்பப்பட்டாலும் அவன் என்ன செய்வான்? அந்த நோயை நீக்கிறது தான் அவனுடைய கருத்தே ஒழிய, நீங்கள் துன்பப்படுறீங்க உங்களுக்கு வலிக்குது அப்படின்னு நினைச்சானா அவனால் என்ன செய்ய முடியாது?
நோய் நீக்க முடியாது.
நோயை நீக்க முடியாது. அப்போ அவனுக்கு மருத்துவம் என்ன வேணும்? உறுதி வேணும். அது மாதிரி நம்முடைய பாவத்தை தீர்க்கிற போது சாமி நல்லா கொடுங்க அப்படின்னா நம்ம கேட்போம்? கேட்க மாட்டோம். ஐயோ அம்மான்னு உருளுவோம் பிறழுவோம். ஆனாலும் அவன் என்ன செய்வான்? அப்படித்தான் சாமி வலிக்கும், வேற வழி இல்லை, பாவத்தை தீர்த்தாகணும், பாவத்தை தீர்த்தாகணும். இந்த உறுதி யாருக்கு இருக்கிற மாதிரி? மருத்துவனுக்கு இருப்பது போல பெருமானுக்கு இருக்கிறது. காரணம் அந்த உயிர் மேலே வைத்திருக்கிற அன்பு. அவன் வந்து எப்படியா நோயை தீர்க்கணும்னு தான் பார்ப்பான். நீங்கள் துன்பப்படுறீங்கன்னு பார்த்துட்டு அம்மா வலிக்குதுன்னு விட்டா என்ன ஆகும்? அந்த சீ புறை ஏறி கையை எடுக்கிற மாதிரி ஆகி போயிடும். புரியுதா இல்லைங்களா? அப்போது அவன் அன்பினாலே தான் துன்பப்படுத்துகிறான். யார்? ஒரு மருத்துவன். இந்த ஐயோ இந்த டாக்டரை அவன் கொடுமைக்காரன் அப்படின்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டான். நீங்கள் அப்படியே போனீங்கன்னா போற்றி பகரவுடைய சொல்கிறாரா இல்லையா? அந்த சொர்க்க நரகத்தில் உயிர் படுகிற துன்பத்தை சொல்கிறாரா இல்லையா? என்னதுங்க? அங்கே செவிமடுத்தும் தக்க தீவாயில் நெறிப்படுத்தும் நெருப்புத்தூண் தழுவுவித்தும் நாராசங்காட்சி செவிமடுத்தும் ஈரா உம்பூனை தின்றழித்தும் பேராமல் ஆள் நரகத்து அடுத்து வித்தும் பின்னும் தம் வெங்கோபம் மாறாத வேட்கையரால் இன்னும் காணாத கடு நரகம்.
நாராசம் காய் ஈரா
இது வரைக்கும் நினைச்சு கூட பார்க்க முடியாத நரக துன்பமெல்லாம் காணாத கடுநரகம் பல்நெடுநாள் செல்லும் பழிகொண்டு முன்னாடி கண்டு கடன் கழித்தல் காரியமாம் என்று எண்ணிக்கொண்டு வருநோயின் குறிப்பறிவார்.
குறிப்பது.
வருநோயின் குறிப்பு அறிவார். மண்டி எரியின் காட்சி சுட அறுக்க கண் உரிக்க நல்நிதியம் மீந்து தந்தை தாய் இன்புறுதல். ஒரு மருத்துவன்ட்ட போனா அவன் என்ன செய்வான்? சூடு வைப்பான். முதல்ல நமக்கு தெரியும், மஞ்சக்காமால வந்தால் காலில் சூடு வைப்பாங்க. காக்கா வலிப்புக்கா ஏதோ ஒரு நோய்க்கு என்ன செய்வாங்க? காலில் சூடு வைப்பாங்க. காய்ச்சி சுட, காய்ச்சி நெருப்பை காய்ச்சி சூடு வைப்பான் மருத்துவர். சில நோய்களுக்கு அதான் மருந்து, சூடு வைக்கிறது. அப்புறம் அறுக்க, சர்ஜரி. சில நோயை கிழித்து அதில் இருக்கிற சீ அதெல்லாம் எடுத்து திருப்பி தைக்கிறது. அறுக்க, கண் உரிக்க, கண்ணில் இருக்கிற படத்தை என்ன செய்யணும்? உரிச்சு எடுக்கணும். இதெல்லாம் இப்போ நம்ம கான்ட்ராக்ட் சொல்கிறோமா இல்லையா? இது இப்போ தான் கண்டுபிடிச்சா சொல்கிறோம். போற்றி பகருடையில் இருக்குது. கண்ணில் இருக்கிற படலத்தை கிழிச்சு எடுக்கிறது, கண் உரிக்க. அப்போது அந்த உயிர் என்ன செய்யும்? அப்படியே கட்டு போட்டு ஒரு குழந்தை அப்படியே ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ணி அதே துளோண்டு இருக்கும், அதுக்கு பேண்டேஜ் எல்லாம் போட்டு கொண்டு வந்து டாக்டர் கொடுத்த உடனே என் பிள்ளை இப்படியெல்லாம் நீ கஷ்டப்படுத்தினியே அப்படின்னு அந்த அம்மா அப்பா வருந்துவாங்களா? என்ன செய்வாங்க? சாமி என் குழந்தையை காப்பாற்றி கொடுத்தீங்க, நீங்கள் எனக்கு தெய்வம் மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? அதான் சொல்கிறாரு, கண் உரிக்க நல்நிதியம் ஈந்து. இந்த மருத்துவருக்கு என்ன செய்வாங்க? ஏராளமான காசை கொடுத்து என் குழந்தை துன்பப்பட்டாலும் நோயை நீக்கினீங்களே சாமி, நீங்கள் பண்ணதுனால தானே என் குழந்தை காப்பாற்றுனீங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க? ஏராளமான பொன் கொடுப்பாங்க. நல்நிதியம் ஈந்து தந்தை தாய் இன்புறுதல். தந்தை தாய் இன்புறுதல். வாய்த்த நெறி ஓடிய தேரின் கீழ் உயிர் போன கன்றாலே நீடும் பெரும்பாவம் இன்றே நீங்குமென நாடி தன் மைந்தனையும் கூர்ந்தோன் வழக்கே வழக்காக. நீதி சொல்றார். ஏன் மனுநீதி சோழர் தன்னுடைய குழந்தைய தேர்காலில் இட்டார்னா, இந்த பாவத்துக்கு பல பிறப்பு இவன் பிறக்க வேண்டியது இருக்கும், அதெல்லாம் வேண்டாம் சாமி, இப்பவே கழிச்சிருவோம் என்று தான் என்ன செய்தாராம். ஓடிய தேரின் கீழ் உயிர் போன கன்றாலே நீடும் பெரும் பாவம். கன்றுக்குட்டிய கொன்ற பாவம் என்ன நீடுகின்ற பாவம்னார். ஏன் பல பிறவியில இந்த பாவத்தை கழிக்கணும், அதற்காக இன்றே நீங்கும் என நாடி மனுநீதி சோழன் கருத்தை சொல்றார். வேண்டாம் சாமி, நீ ஒரு தடவை துன்பப்பட்டா அதோட போகட்டும் என்று என்ன செய்தார்னா, இன்றே நீங்கும் என நாடி தன் மைந்தனையும் கூர்ந்தோன் வழக்கே வழக்காக. அந்த நீதியை வைத்து கொண்டுதான் இறைவன் என்ன செய்யறாராம், நமக்கு இன்ப துன்பங்களை ஊட்டுறான் அப்படின்னு சொல்றாரு. இப்போ ரெண்டு நீதி சொல்லிட்டார். ஒண்ணு, தந்தை தாய் துன்பப்படுத்துகிற மருத்துவனுக்கு பெருநிதியும் ஈவது போல. இப்ப தந்தை தாய் யாரு? தந்தை தாய் யாரு இந்த ஓமையில?
தந்தை தாய் யாரு? யாரு? பெருமான் தான். மருத்துவன் இந்த இடத்துல யாரு? யமதூதர். யமதூதர் என்ன செய்யறாங்க? இந்த உயிரை போட்டு அடிச்சு பின்னி எடுத்து திருத்துறான். திருப்பி இங்க வருவியாயா? இந்த பக்கம் உன்னை பார்த்தேன், எங்க அடுத்த பிறவியில கீது இங்க வந்த தொலைச்சிருவன் தொலைச்சி அப்படின்னு என்ன செய்யறான்? போட்டு அடி பின்னி எடுக்கிறான் நரகத்துல. சாமி வெளியே நின்று பார்த்துட்டு, ஐயோ அடிக்கிறியே என் குழந்தைன்னு சொல்ல மாட்டாரான். நல்லா திருத்தி கொடுத்துருங்க சாமி அப்படின்னு அவன் அடிக்கிற அடியில இவன் திருந்திட்டானா அவனுக்கு ப்ரமோஷன். யாருக்கு? யமதர்மனுக்கு ப்ரமோஷன். நல் நிதியும் ஈந்து. ஏன்? நல்ல வேளை இவன் நான் சொன்னா கேட்க மாட்டேங்கிறான், இவனை திருத்தினீங்க அப்படின்னு அவனுக்கு என்ன சொல்லுவாராம்? ப்ரமோஷன் கொடுப்பாராம், நல் நிதியமெல்லாம் கொடுப்பாராம். ஏன்னா இந்த தாய் தந்தைக்கு தன் குழந்தை மேலே எவ்வளவு அன்பு உண்டோ அவ்வளவு அன்பு பெருமானுக்கு நம்ம மேல் உண்டு. திருந்துறதும் திருத்துறதும் நம்ம கையில் இருக்கு. நாம் திருந்திக்கிட்டா அடி மிச்சம். திருந்த மாட்டேன்னு சொன்னா அடி வாங்கி தான் திருந்தணும். ஆனால் திருந்தணுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை, திருந்தியே தீரணும். அடி வாங்கி திருந்துறதா அடி வாங்காம திருந்துறதா, இதுதான் கேள்வி. இல்லை இல்லை நான் அடி வாங்கி தான் திருந்துவேன் அப்படின்னா எங்கெங்க போகணுமோ யாராட்ட வாங்கணுமோ எல்லாத்தையும் வாங்கி நாம் ஒரு நாள் திருந்துவோம். ஐயோ சாமி என்னாலையெல்லாம் அடி தாங்க முடியாது, நான் இப்பவே திருந்திக்கிறேன் அப்படின்னா அடி மிச்சம். நாம தான் முடிவு பண்ணிக்கணும், வாங்கி திருந்துறதா வாங்காம திருந்துறதான்னு முடிவு நம் கையில் இருக்கிறது. ஒன்று நிச்சயம்,
வாங்காம இருக்கிறதுக்கு என்ன பண்றதுங்கய்யா?
வாங்காம திருத்துறதுக்கு என்ன பண்றதுன்னு அதை தான் இவ்வளோ நாள் சொல்லிட்டு இருக்கு.
வாங்காம இருக்கிறதுக்கு என்ன பண்றதுங்கய்யா?
நூல்வழி நில்லுங்க, நூல்வழி நில்லுங்க, அருள் வழி நில்லுங்க, திருவருள் திருவருள் என்று நிற்கிறது தான் வாங்காம இருக்கிறதுக்கு வழி. சொல்றது நல்லா தான் இருக்கு. எப்படி நிற்கிறது, எப்படி செய்யறதுன்னா பூசை தான் செய்யணும்.
செயல்ல தான் செய்யணும்.
பூசை செஞ்சாதான் இது அறிவு திருந்தும். பூசை செய்யாமல் அறிவில் இந்த திருத்தம் வரவே வராது. பூசையை ஆழமாக அன்பாக விரும்பி செஞ்சோம்னா நம் அறிவு ஏதாவது ஒரு இடத்துல திருந்தும். அஞ்செழுத்து சொல்லணும், பூசையை செய்யணும். இது ஒன்று தான் வழி, வேறு வழியே கிடையவே கிடையாது. எங்கே போனீங்கனாலும் திருப்பி அங்கே தான் வந்து நின்னாகணும். அஞ்செழுத்தும் பூசையும் தான். எவ்வளவு அஞ்செழுத்தை கணிக்கிறீங்களோ, எவ்வளவு ஆன்மார்த்தமாக பூசை பண்ணுறீங்களோ, அப்போ தான் அறிவு நமக்கு திருந்தும். நீங்கள் உங்களுக்கு தெரியாது நீங்கள் எவ்வளோ திருந்தி இருக்கிறீங்கன்னு. ஆனால் உங்களை பார்க்குறவங்களுக்கு தெரியும். அன்னைக்கெல்லாம் புஷ்பாமாட்ட பேசவே முடியாது தெரியுமா, அந்த அம்மா டே சாமி அப்படின்னு அவங்க இப்போ அந்த அம்மா இப்போல்லாம் எப்படி வர்றதுன்னு தெரியல, போகிறதுன்னு தெரியல, அப்படி வந்து போகுதியா அப்படின்னு என்ன அர்த்தம்?
ரெண்டுக்கு நடுவில் என்ன நடந்திருக்குது? பூசை ஒழுங்காக நடந்திருக்குதுன்னு அர்த்தம். பூசை ஒழுங்காக நடந்தால் இப்படி ஒரு பதில் வரும். இல்லை அன்னைக்கு இருந்த மாதிரியே தான் இன்றைக்கும் புஷ்பமா இருக்குது அப்படின்னு சொன்னால் நாம் பூசை ஒழுங்காக செய்யலைன்னு அர்த்தம். வேறு வழியே இல்லை. இதுதான் உண்மை. புரியுதுங்களா? சில நேரங்களில் சில செய்திகள் நமக்கு வருத்தத்தை கொடுக்கலாம், ஆனால் உண்மை அதுதான். சரிங்களா? பூசையை செஞ்சாதான் அறிவு திரும்பும். பூசை செஞ்சாதான் அறிவு திரும்பும். அடியில் தப்பிக்கலாம், இல்லைன்னா தப்பிக்கிறதுக்கு வழி கிடையாது. வாங்கி திருந்துவோம், வேற ஒன்றும் கிடையாது. என்னென்ன கொடுக்கணுமோ, ஆனால் அவன் திருத்தாமல் விடமாட்டான். ஒரே வழி அதுதான். தப்பிக்கிறதுக்கு எந்த பக்கம் பூந்து போனாலும், அந்த காலத்துல எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ஸ்கூலுக்கு வந்து வீட்டுக்கு குடிச்சு ஓடினாலும் வாத்தியார் வீட்டுக்கு வந்து நிற்பார் இல்லையா? அங்கேருந்து ரெண்டு வச்சு திருப்பி ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவார். அது மாதிரி தான் பெருமான். ஏன்னா எப்படியாவது நம்மளை ஈடேற்றம் பண்ண வேண்டும் என்பது திருவுள்ளம், அவர் விடமாட்டார். சரி, எனவே பாருங்க, ஆதரவும் உறுதியுடையவனாய் அறுத்து கீறி தீர்த்திடுவன். அறுத்து கீறி தீர்த்திடுவன். சில நோயெல்லாம், சில நோய்களை கண்ணிய கட்டி பாலும் கலந்து உடன் கொடுத்து தீர்ப்பன். அதாவது கருதப்படும் சர்க்கரையும் பாலும் மருந்தோடு விரவி கொடுத்து தீர்த்திடுவன். சில நோய்க்கு ஆப்ரேஷன் பண்ணுவான், சில நோய்க்கு தேனில் சாப்பிடுங்க, இதை தேனில் கலந்து சாப்பிடுங்க, நல்லா பாலை சுண்ட காய்ச்சி அதில் இது ஒரு டீஸ்பூன் போட்டு சாப்பிடுங்க அப்படின்னு கொடுப்பான். புரியுதுங்களா? நம்ம போனால் படியா நாளை காலையில் ஆப்ரேஷன் அப்படிமா. நான் பண்ண, ஐயோ அவருக்கு மட்டும் தேனில் சாப்பிட சொல்கிறிய, எனக்கு ஆப்ரேஷன் சொல்கிறிய, எனக்கும் அப்படி தேனில் கீது கலந்து தேனில் கலந்து ஒரு மருந்து கொடுத்தீங்கன்னா நானும் சந்தோஷமாக சாப்பிடுவேனே, நீ எனக்கு ஆப்ரேஷன் சொல்லிட்டு அவருக்கு மட்டும் தேனில், ஓ அவருக்கு வந்திருக்கிற நோய் அப்படி, அதனால் ஒரு தேனில் சாப்பிட்டாவே சரியாக போயிடும். உனக்கு அதெல்லாம் கடந்து பல காலம் ஆச்சு, அதெல்லாம் கடந்து பல காலம் ஆச்சு. உனக்கு டைரெக்டாக சர்ஜரி தான், ரெண்டாக கிழிச்சிட வேண்டியதுதான், ரெண்டாக கிழிச்சிட வேண்டியது. இப்போது நம்ம டாக்டர்கிட்ட போய் நம்ம கேட்க முடியுமா, சார் எனக்கு காய்ச்சல் வந்திருக்குது, அந்த அன்னைக்கு கொடுத்தீங்க சிவப்பு கலர் ஒரு மாத்திரை நல்லா இருந்தது, அதையே கொடுங்க அப்படின்னா அவர் என்ன சொல்லுவார், நீ டாக்டரா நான் டாக்டராயா, நான் சொல்கிறத கேட்கறதுக்கு நீ வந்திருக்கிறியா, நீ சொல்கிறத கேட்கறதுக்கு நான் இங்கே உட்காந்துருக்கிறேன், நான் என் கேட்பறா இல்லையா? அப்போ எந்த நோய்க்கு எந்த மருந்து, அது இனிக்கிற மருந்தும் கொடுப்பார், கசக்கிற மருந்தும் கொடுப்பார். கசக்கிற மருந்து பாவத்தின் பயனாய் கொடுக்கப்படுவது, இனிக்கிற மருந்து புண்ணியத்தின் பயனாய் கொடுக்கப்படுவது. இன்பமும் கழிக்கப்பட வேண்டியது, துன்பமும் கழிக்கப்பட வேண்டியது, ரெண்டையும் கழிச்சு தான் ஆகணும். அதனால தான் இங்கே சொல்கிறார், சில நோயெல்லாம் கண்ணிய கட்டிப்பாடும் கலந்துடன் கொடுத்தும் அண்ணலும் அண்ணலும் அந்த முதல்வனும் அவ்வாறே, எவ்வாறே அந்த மருத்துவன் போலவே, மருத்துவன் போலவே இன்ப துன்பம் அருத்தியே வினையறுப்பன். இன்ப துன்பங்களாகிய மருந்தை நுகர்வித்து இரு வினைகளாகிய நோயை தீர்த்திடுவன். இருவினைகளாகிய நோயை தீர்த்திடுவன். அப்போ இன்பமானாலும் சரி துன்பமானாலும் சரி அது நோய் தான், நோயினுடைய மருந்து தான். ரெண்டும் தீர்க்கப்பட வேண்டியது என்பதை இங்கே காட்டுறார். பொழிப்புரை பாருங்க. அவ்வவ் நோய்கட்கு ஏற்ப மருத்துவன் செய்யும் இருவேறு வகையும் மருந்தாதல் உலகத்துள் காணப்படுதலின். உலகத்தில் பார்க்கிறோமா இல்லையா, இனிப்பு கசப்பு என்று ரெண்டு மருந்தும் கொடுக்குறோம். அவ்வாறே முதல்வனும் நுகர்விக்கும் இன்ப துன்பம் இரண்டும் மருந்தாதல் உணர்ந்து கொள்க, மருந்தாதல் உணர்ந்து கொள்க. இவை மூன்று செய்யுளான் தரணி போல தருமாறு தெரித்து கூறப்பட்டது. முதல்ல மூணு செய்யல தராபதினாரு, இந்த மூணு செய்யல தரணி போல, அரசன் போல, மருத்துவன் போல இறைவன் நம்ம என்ன செய்வான், சொர்க்க நரகங்களை நுகர்வித்தும் இந்த பிறவியில இன்ப துன்பங்களை நுகர்வித்தும். இந்த பிறவியில இன்ப துன்பங்களை அரசன் போல என்பதற்கு சொர்க்க நரகத்துக்கு அனுப்புவான் அப்படின்னு சொன்னார். இங்க மருத்துவன் போல இந்த பிறவியிலேயே என்ன செய்வான், நோயை நீக்கிறதுக்கு இனிப்பு மருந்தையும் கொடுப்பான், கசப்பு மருந்தையும் கொடுப்பான், சர்ஜரியும் பண்ணுவான், எல்லாமே பண்ணுவான். நோய்க்கு தக்கவாறு பலதரப்பட்டு தீர்ப்பான், பலதரப்பட்டு தீர்ப்பான் என்று சொல்லுகிறார். சரி, அடுத்து பாருங்க. இனி அண்ணல் அறுத்தும் இன்ப துன்பங்களை உயிர் அருந்தும் முறைமை எவ்வாறு என்பார்க்கு. அண்ணல் அறுத்தும் இன்ப துன்பங்களை உயிர் அருந்தும் முறைமை எவ்வாறு என்பார்கட்கு இன்ப துன்பத்து இவ்வுயிர் பிறந்து இறந்து வருவது போவதுமாறு கூறுகின்றார். இது மூன்றாவது கூறு. எத்தனாவது பாட்டுக்கு? 95. 95ல சொன்னாரா இல்லையா? ரெண்டாவது நூற்பால ரெண்டாவது அதிகரணத்துல மூணாவது கூறு. இவ்வுயிர் இருவினை இன்ப துன்பத்து பிறந்து இறந்து போவது வருவது ஆகும். மன்னிய வினைப்பலன்கள் தரணியோடு தராபதி போல அரண் தரும் வடிவும் கண்ம பயன்களும் தாமே மறுமைக்கண்ணே மறுவிடா. இவ்வுயிர் இருவினை இன்ப துன்பத்து பிறந்து இறந்து போவது வருவது ஆகும் என்கின்ற பகுதி இங்கு சொல்றார். சரிங்களா? இன்ப மூணாவது கூறு.